மிக்க தமிழகத்தில் ஆண்களுக்கு ஈடு செய்யும் வகையில் பெண்கள் சிலரும் உயரிய ஆன்மீக நிலையை எய்தியுள்ளனர். அத்தகையோருள் ஒருவர்தாம் ஆனந்தம்பாள் என்கின்ற சர்க்கரை அம்மா. அஷ்டமா சித்து வரிசையில் மிக நுண்ணிய வடிவத்தை எடுக்கக்கூடிய அனிமா, சிறிய பொருளை கூட பெரிதாக மாற்றக்கூடிய மகிமா, எதையும் மிக லேசானதாக மாற்றக்கூடிய லகிமா, கம்மியான எடையுள்ள பொருள்களை கனமான பொருளாக மாற்றக்கூடிய கரிமா, தான் செல்ல நினைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பிராப்தி, தன் ஆன்மாவை மற்றொரு உடலில் செலுத்தும் பிரகாமியம் ஆகிய பல்வேறு திறமைகளை உடையவராக போற்றப்படுகிறார் சர்க்கரை அம்மா. எப்போதும் தன் இடையில் நாகப்பாம்பை சுற்றி கட்டியிருப்பார் இந்த பெண் சித்தர். மேலும் பறக்கும் சக்தி உடையவர் இந்த சர்க்கரை அம்மா. ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு பறந்தே செல்லும் சக்தி படைத்தவர். இதனால் இவரை பறவை சித்தர் என்றும் கூறுவர். ஆனந்தம்பாள் பறவை போல் வானில் பறந்து செல்வதை பலரும் பார்த்துள்ளனர். அவர்களுள் தமிழறிஞரும் தேசபக்தருமான தமிழ்த்தென்றல் திரு we. Kalyana Sundaranar.